அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பண வரவு திருப்தி தருவதாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஒரு சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிமாநிலத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் பேசும்போது நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். திருமண முயற்சியில் இந்த வாரம் ஈடுபட வேண்டாம். தாயாரின் உடல்நல அக்கறை அவசியம். அலுவலகத்தில் பணி சுமை அதிகமாக இருக்கு. அதன் காரணமாக உடல் சோர்வு ஏற்படக்கூடும். உடன் இருக்கும் பணியாளர்கள் மனசங்கடம் உண்டாகலாம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. கொடுக்கல் வாங்கல் நல்ல முறையில் நடைபெறும். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சக பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 7, 10. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 3, 7. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா ஆஞ்சநேயர். நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும் அப்படின்னே சொல்லலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசு அதிகாரிகள் மூலம் சில இடையூறுகள் ஏற்படலாம். பொறுமையாக இருந்து அதனை கடந்து வாருங்கள். இல்லையென்றால் உங்களோட தொழிலுக்கு இடையூறுகள் ஏற்படக்கூடும். சந்திரனின் சஞ்சாரங்கள் சில நன்மைகளை கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. நீண்ட காலமாக வராத கடன் வசூலாகும். செவ்வாய் 9வது இடத்துல இருக்காரு. மனைவியாலும் பிள்ளையாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டாகி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதன் 1, 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக இருக்கு. குரு 12ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் களை கட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுக்கிரன் 4, 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சுயமாக முடிவெடுத்து சிலர் காதல் திருமணம் செய்வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் நின்று போகும் வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கும் இடையே உங்களுக்கு இடைவெளி அதிகமாகும். சனி 4ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல இருந்து முட்டுக்கட்டைகள் விலகி போகும். ராகு 5ஆம் இடத்துல இருக்காரு. திடீரென பணவரவு வந்து திக்குமுக்காட வைக்கும். கேது 11ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
விருச்சிக ராசியில விசாகம் 4ஆம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில புதன், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன், தைரிய வீரியஸ்தானத்துல சந்திரன், சுகஸ்தானத்துல சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் பஞ்சமஸ்தானத்தில் ராகு, கலஸ்தரஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு இந்த வாரம் எடுத்த காரியத்தை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. எதிலும் இருந்து வந்த இழுபறியான நிலை மாறும். சாதாரணமாக பேசினாலும் மற்றவர்கள் அதில் குறை காண்பாங்க. வாகனங்களில் செல்லும் போது, ஆயுதங்களை கையாளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பண வரத்து கூடக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் உங்களுடைய சிக்கல்கள் தீர பாடுபடுவீங்க. திடீர் ஆர்டர் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் உழைக்க வேண்டி இருக்கும். செயல்திறன் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இடைவெளி குறைய மனம் விட்டு பேசுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் எதிர்கால நலனுக்காக பாடுபட வேண்டியிருக்கும். பெண்களுக்கு உங்களதுடைய செயல்களை மற்றவர்கள் குறை காண நேரலாம். தெய்வ பக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பயணம் செய்ய நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. கல்வியில வெற்றி பெறுவதற்கான புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திறமையான பேச்சின் மூலம் உங்களுடைய வெற்றிகள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மாணவர்களுடைய செயல்திறன் மேம்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பயணங்கள் மூலம் உங்களுக்கு அலைச்சல் உண்டாகலாம். எதிர்பார்த்தது போல எளிமையாக இல்லாமல் கடுமையாக இருக்கும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பண விஷயத்துல சிக்கலை கடைபிடிக்க வேண்டும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் சாதகமாக நடந்து முடியும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தந்தை மூலம் செலவு ஏற்படக்கூடியதாக இருக்கு. வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் தொடங்க எடுக்கும் முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து வீண் அலைச்சல் குறையக்கூடியதாக இருக்கு. ஆனால் பணியை பற்றி சிந்தனை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. மாரியம்மனை வணங்க உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் அனைத்து வசதிகளும் அதிகரித்து ஆனந்தம் பெருகக்கூடியதாக இருக்கு. வீட்டில் ஏற்படக்கூடிய புதிய வசதிகள் ஏற்பட்டு மனம் மகிழக்கூடியதாகவும் இருக்கு. பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமான பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆரவாரமிக்க சூழல்ல கேளிக்கை விருந்துகள் மற்றும் பெண்களின் அருகாமை ஆனந்தமளிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நல்ல பணியாளர்களின் தொடர்புகள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். எப்பொழுதுமே மனதில் ஏற்படக்கூடிய தெய்வ சிந்தனையால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். சோதனைகள் அனைத்துமே சாதனையாக மாறக்கூடியதாக இருக்கு. பெரிய இடத்து பெண் மனைவியாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் இனிய பணியாளர்களின் நட்பு அன்பு உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ பக்தி கூடக்கூடியதாக இருக்கு. நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கும் திறன் அதிகரிக்கும். நல்ல ஆரோக்கியமும் புது தெம்பும் உங்களுக்கு ஏற்படும். பணக்கார மனைவி அமையக்கூடியதாக இருக்கு. அழகான எழில் நிறைந்த வீடு உங்களுக்கு கிடைக்கும். சிலர் பல வகையில பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். அரசு பணிபுரியும் பெண்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய எண்ணம் போல் பணத்தை பற்றிய மாற்றியமைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அரசு தொடர்பான விவகாரங்கள்ல தொல்லை ஏற்படும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வது தவிர்க்க வேண்டிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் கல்வியில தேர்ச்சி உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் செல்வத்திற்கு அதிபதியான அலைமகளே உங்களை பார்த்து சிரித்தால் நீங்க மகிழ மாட்டீர்களா? தன வருமானம் உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஓரளவு லாபமும் அதிகரிக்கும். அரசு உயர் அதிகாரிகளின் சிபாரசால் பல நாட்கள் தள்ளி போன அதிகாரமிக்க பதவிகள் உங்களுக்கு தேடி வரக்கூடியதாக இருக்கு. சில உயர்ந்த பணிக்காக மேலதிகாரிகள் பாராட்டப்படுவாங்க. சிலருக்கு தலைவலி, கண்களில் பிரச்சனை வந்து சீராகிவிடும். கவலை வேண்டாம். பெண்கள் தங்கள் சேமிப்பதை வைத்து புதிய ஆடம்பரங்களை நீங்கள் வாங்கி அமையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபடாது இருப்பது உங்களுக்கு இழப்பை தவிர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைய வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களையும் மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்களையும் வழிபட்டு வருவதன் மூலம் இனி வரும் நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சிரமத்திற்கு பின்னரே உங்களுடைய பணிகள்ல வெற்றி கிடைக்கும். இந்த ஒரு புதிய திட்டத்தையும் யோசித்து நீங்க பின்னர் தொடங்குவது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். தொழில் தொடர்பாக புதிய முதலீடுகள் செய்யும் போது நீங்க கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்துல சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. காதலில் இருந்த ஒரு சூழ்நிலையில நம்பிக்கையை கைவிட வேண்டாம். திருமண உறவில் மனைவியின் உணர்வுகளை புறக்கணிக்காதிருப்பது நல்லது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா 8 அப்படின்னு சொல்லலாம். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். பிரம்ம முகூர்த்த வேளையில தீபமேற்றி முருகனுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த
வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.